எல்லா டீமும் இந்த ஐபிஎல்ல ஒரு மேட்சாவது வின் பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் ஒரு மேட்ச் கூட வின் பண்ணாமல் இருக்கீங்களேப்பா. இன்னைக்காவது கேகேஆரை வீழ்த்தி இந்த ஐபிஎல்ல முதல் வெற்றியை பதிவு பண்ணுவீங்களா? இப்படி தாங்க மும்பை ஃபேன்ஸ் பயங்கரமாக புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மும்பை விசஸ் கேகேஆர் மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இவ்வளவு நாள் ரெண்டு மேட்சையுமே மும்பை வந்து வெளி கிரவுண்டில் தான் வந்து தோத்தாங்க. ஆனால் இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சு மும்பையோட ஹோம் கிரவுண்டில் தாங்க நடக்க போகுது. அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் மும்பை எப்படியாவது ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. ஃபஸ்ட்டு மும்பை இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட டீமில் ஒரு சில சேஞ்சஸை வந்து கொண்டு வரணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச்சில் சிஎஸ்கே கூட மும்பை தோத்துருந்தா கூட அந்த மேட்ச்சில் விக்னேஷ் புத்தூர் வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மூணு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. அந்த விக்னேஷ் புத்தூரை மும்பை டீம் வந்து பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த மேட்ச்ல அவரை ட்ராப் பண்ணிட்டு அவருக்கு பதிலாக முஜிபுர் ரஹ்மானை வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இவர் உள்ளே கொண்டு வந்தனால இன்னொரு ஃபாரின் பிளேயரான வில்ஜாக்ஸை வந்து டீமில் வந்து போட முடியல. அதனால இன்னைக்கு மும்பை என்ன பண்ணணும் அப்படின்னா முஜிபுர் ரஹ்மானை கழட்டி விட்டுட்டு அதுக்கு பதில் விக்னேஷ் புத்தூரை வந்து உள்ளே கொண்டு வரணும். அதே மாதிரி வில்ஜாக்ஸையும் டீமில் வந்து கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி டீமில் சேஞ்சஸ் பண்ணாதான் இன்னைக்கு மும்பைனால நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருங்க. இன்னைக்கு மேட்ச்சில் மும்பை வின் பண்ணணும் அப்படின்னா ஒருவேளை மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இரநூறு ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணுங்க. ஏன்னா கேகேஆரோட பேட்டிங் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியும். அதனால் மும்பையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டார்கெட்டை கொடுக்கணும் அப்படின்னா பவர் பிளேயில் விக்கெட்டே விட்டு கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா ரெண்டு மேட்ச்லேயும் மும்பை என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டு மேட்ச்லையுமே ரோஹித் சர்மா ஒரு உருப்படியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே அவுட் ஆகிட்டு கிளம்பிட்டாரு. மிடில் ஆர்டரும் கொஞ்சம் வீக்காக தான் வந்திருக்கு. அதனால் மும்பை நல்ல டார்கெட் எடுக்கணும் அப்படின்னா பவர் பிளேலே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு விக்கெட்டை விட்டு கொடுக்காம வந்து விளையாடணும். இந்த மாதிரி விளையாண்டா மட்டும்தான் மும்பைனால நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பெரிய டார்கெட்டை வந்து எடுக்க முடியும். ஒருவேளை கேகேஆர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கேகேஆரை நூற்றி எண்பது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. கேகேஆரை கரெக்டாக நூற்றி எண்பது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணனால தான் ஆர்சிபி ஃபஸ்ட்டு மேட்சே கேகேஆர் கூட ரொம்ப அழகாக வின் பண்ணாங்க. ஏன்னா கேகேஆர் கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்களோட ஓப்பனிங் நல்லா இருக்கும், ஆனால் மிடில் ஆர்டர் கொஞ்சம் வீக்காக தான் வந்திருக்கு. ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து டீகாக்கு இவங்களோட விக்கெட்டெல்லாம் வேகமாக மும்பை எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கேகேஆர்னால ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படியே வந்து ஸ்கோர் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இது மாதிரி நூற்றி எண்பது ரன்னுக்குள்ளேயே கேகேஆரை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக மும்பை வந்து அந்த ஸ்கோரை சேஸ் பண்ணிட்டு வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் மும்பை மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணியே ஆகணுங்க. ஆனால் மும்பைக்கு இன்னைக்கு ரொம்பவே தேவைப்படுற வெற்றியாக வந்துருக்கு.
ஏன்னா எல்லா டீமுமே ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. மும்பை வந்து இது வரைக்கும் விளையாண்ட ரெண்டு மேட்சையுமே தோத்துருக்காங்க. இன்னைக்கும் கேகேஆர் கிட்ட தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக போயிடும். போன ஐபிஎல் சீசனில் மும்பைக்கு என்ன நிலமை இருந்துச்சோ அதே நிலமை இந்த தடவையும் கண்டினியூ ஆயிரும். அதனால் இது வரைக்கும் மும்பை தோத்தா கூட பரவாயில்ல, இன்னைக்கு அவங்களோட ஹோம் கிரவுண்டில் எப்படியாவது கேகேஆரை வீழ்த்தி இந்த ஐபிஎல் சீசனில் முதல் வெற்றியை பதிவு பண்ணியே ஆகணுங்க. இல்லைன்னா மும்பையோட நிலமை ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இன்னைக்கு மேட்ச்சில் நேற்று ராஜஸ்தான் ரெண்டு மேட்ச் தோத்ததுக்கப்புறம் சிஎஸ்கே கூட கம்பேக் கொடுத்த மாதிரி இன்னைக்கு மும்பையும் கம்பேக் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.